இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் திருவசனம். என் தீச்செயலை நான் மறைத்ததில்லை, ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன். நீரும் என் நெறிக்கேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புதிய நாளிலும் ஆண்டவரின் வார்த்தையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது மகிழ்ச்சி. சில நாட்கள் உங்கள் உள்ளத்தில் ஒருவிதமான சோர்வு வரலாம். ஆண்டவர் உன்னோடு இருக்கின்றார் என்று கூறுகிறார்கள். ஆனால் என்னால் உணர முடியவில்லையே. அது ஒருவேளை நான் செய்த பாவங்களால் இருக்குமோ? பிறரை துன்பப்படுத்தியது, தேவையில்லாத வார்த்தைகளை பேசியது, அவர்களுக்கு சேர வேண்டியதை கொடுக்காமல் இருந்தது, என்னுடைய படிப்பையும் அழகையும் வசதியையும் குறித்து மேன்மை பாராட்டி அதனை காட்டி மற்றவர்களை தாழ்த்தி பேசியது, எப்போதும் மற்றவர்களிடம் இருக்கும் குறைகளையே சுட்டி காட்டிக்கொண்டே இருப்பது, அதை காரணம் காட்டி அவர்களை மட்டம் தட்டுவது, இதுபோல இன்னும் எத்தனை எத்தனையோ ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாவ செயல்களை நம் வாழ்க்கையில் நாம் செய்திருப்போம். அது உங்களுக்கும் உங்கள் மனசாட்சிக்கும் மட்டும்தான் தெரியும். யார் யாரையெல்லாம் நாம் ஏமாற்றி இருக்கின்றோம், நம்பிக்கை துரோகம் செய்திருக்கின்றோம், பொய் சொல்லியிருக்கின்றோம் என்று இந்த நொடி முடிவெடுத்து அவற்றை விட்டு விலகுங்கள். இன்றைய வசனத்திலும் இயேசு அதைதான் கூறுகிறார். என் தீச்செயலை நான் மறைத்ததில்லை, ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன். நீரும் என் நெறிக்கேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆம், இதுவரை போனதெல்லாம் போகட்டுமே. இனி நான் என் பாவங்களை உணர்ந்து அவற்றை மறைக்காமல் அறிக்கை செய்து நம் ஆண்டவரிடம் நாம் செய்த எல்லா குற்றங்களையும் ஒப்புக்கொள்வோம். அப்படி நாம் மனதார பாவத்தை விட்டு விலகும்போது நிச்சயம் இயேசு நம் நெறிக்கேட்டையும் பாவத்தையும் மன்னித்து ஆசிர்வதிப்பார். எப்போதுமே நம் மனதில் எதையாவது மறைத்து வைத்திருந்தால் பாரமாக இருக்கும்.
கணவருக்கு தெரிந்துவிடுமோ, மனைவிக்கு தெரிந்துவிடுமோ, பெற்றோர்க்கு தெரிந்துவிடுமோ என்பதாய். ஆனால் எது வேண்டுமானாலும் நடக்கட்டும் என்று முடிவு செய்து அந்த விஷயத்தை வெளியில் சொல்லிவிட்டால் அந்த உண்மை உங்களை நிச்சயம் காக்கும். உங்கள் மனமும் நிம்மதியாக இருக்கும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் எங்களுடைய நியாயமற்ற செயல்களை மறைக்காமல் உம்மிடம் எங்கள் தீச் செயல்களையும் அறிக்கையிட குற்றமற்ற நல்ல மனதை எங்களுக்கு தாரும். எங்கள் தூய கலங்கமில்லாத உள்ளத்தை காண்கின்ற நீரும் மனமிரங்கி எங்கள் நெறிகேடான செயல்களையும் பாவத்தையும் போக்கி மன்னிக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.